புதிய பாடத்திட்டம் அலகு 3 வந்து நம்ம 4 தலைப்புகளில் பிரித்து கொடுத்துட்டோம். ஏன்னா உங்களுக்கு தேர்வுக்குள்ளே எல்லாத்தையும் ஒரு தடவை நீங்கள் திரும்ப பார்த்தணுங்கிற ஒரு காரணத்தினால அதிகமாக்கி கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலையோடு இணைந்திருங்கள். எங்களுடைய சேனலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்களோடு அலகு 3இல் மரபுத்தமிழ். மரபுத்தமிழில் வந்து இதுவும் வந்து நமக்கு முக்கியமானது தான். ஆனால் எளிமையாக நம்ம விடையளித்து மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு பகுதி. நிறைய நாம் இதில் படிச்சிருப்போம். அதாவது திணை, பால், எண், இடம், காலம் இவைகள் தான். அடுத்து மரபு. இதை மரபு பிழை. இதை பார்த்துக்கிட்டோம்னா அழகாக நம்ம வந்து இதில் வந்து எளிதாக கேள்வியை வந்து கேள்விக்கு விடையளிச்சிடலாம். கூடுதலாக இதில் வந்து நிறுத்தற்குறிகளை சேர்த்துருக்குறாங்க. அதை வந்து நம்ம ஓரளவு நீங்கள் எந்த அதை 4 தொடரை கொடுத்து நிறுத்தற்குறி எதில் சரியாக இடப்பட்டிருக்கு என்று கேட்கப்பட்டிருக்கும். அதை கொஞ்சம் சரியாக பார்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், மரபு தமிழில் எப்படி எப்படி வினாக்கள் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். பிழைகளை, மரபு பிழையை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். கூரை எப்படி போட முடியும்? கூரை வேய்ந்தனர். அதே பாருங்கள், மயில் அலறும், குயில் கூவும், ஆந்தை அகவும். இது எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். மயில் என்ன பண்ணும்? மயில் அகவும், குயில் கூவும், ஆந்தை அலறும். இது எது சரியாக இருக்குன்னு பார்த்து நம்ம தெரிவு செய்யணும். அடுத்து பாரதியை பாருங்கள். கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் பட வேணும் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? பாரதியார் சொல்லியிருக்கார். குயில் எது கத்துமா? குயில் என்னாகும்? கூவும். அப்போ இது வந்து என்ன? மரபு வழுவமைதி. பிழை கிடையாது. இது மரபு வழுவமைதி. மரபு சொற்களை பொருத்த சொல்லியிருக்காங்க. பாருங்கள், எலியோட இளமை பெயர்கள் கேட்டிருக்காங்க. எலி என்ன? எலி குட்டி, யானை கன்று, குதிரை மறி, நாய் குருளை. நாய் குட்டின்னு சொல்லுவோம், சிங்க குருளைன்னு சொல்லுவோம். இங்கே வந்து இப்போ தெரிவுகளை பொறுத்து நாய்க்கு பொருந்தக்கூடியது குருளை. அடுத்தே பொறுத்துக. பாருங்கள், இது வழு எல்லா வழுமே கொடுத்துருக்குறாங்க. சிங்கம் கனைத்தது, என்ன வழு? மரபு வழு. சிங்கம் முழங்கியது, குதிரை கனைத்ததுன்னு வரணும். இப்போ கண்ணன் படித்தால், கண்ணன் படித்தால் அப்படிங்கிறது என்ன? பால் வழு, படித்தான் அப்படின்னு வரணும். இன்று வருவான், இது வந்து காலவடு. எப்போ வருவான்? நேற்று வருவான். கபிலன் பேசியது, கபிலன் உயர்திணையா அகரிணையா அப்படின்னு பார்த்தோம்னா அது திணை வழு, கபிலன் உயர்திணை. பறவைகள் பறந்தது ஒருமை பன்மை, எண் வழு, பறவைகள் பறந்தன அப்படின்னு வரணும். சரிங்களா? சரி, பொறுத்துக. காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், குயில் கூவும். இதான் பொறுத்துக. அதே போல் அடுத்தது பாருங்கள், மயில் அகவும், கூகை குழறும், யானை பிளிரும், காகம் கரையும், ஆடு கத்தும்.
மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இது புத்தகத்தில் உள்ள வினாக்கள். இல்லத்தின் அருகே அதுதான் முதல்ல பார்த்துட்டோம். கூரை வேய்ந்தனர் அப்படின்னு வரும். கயல் பானை வனைய கற்றுக்கொண்டான், செய்யல வனைய கற்றுக்கொண்டான். நேற்று தென்றல் காற்று வீசியது. தென்னை மட்டையிலிருந்து நார் உரித்தனர். அணில் பழம் கொறித்தது. கொடியில் உள்ள மலரை கொய்து வா. இந்த மரபு சொற்களை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம படிச்சிருப்போம். நிறைவாக வச்சுக்கோங்க. சிறப்பாக எழுதி இந்த அழகு மூணைத்தோடு நம்ம நிறைவு செய்கிறோம். அடுத்த அழகில் அடுத்த காணொலியில் சந்திப்போம். வாழ்த்துகள்.